பிரதமர் மோடி வருகின்ற செப்டம்பர் 13 மற்றும் 14ஆம் தேதி அசாம் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்துள்ளார். முன்னதாக செப்டம்பர் 8ஆம் தேதி பிரதமர் மோடி அசாம் வர இருப்பதாக கூறப்பட்ட நிலையில், தற்போது அந்த பயண தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குவஹாத்தியில் பாரத ரத்னா டாக்டர் பூபன் ஹசாரிகாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி, கோலாகாட் மாவட்டத்தில் உள்ள நுமாலிகரில் நாட்டின் முதல் பயோ எத்தனால் ஆலையை தொடங்கி வைக்க இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பீகார் மாநிலத்தில் வாக்குரிமை அதிகார யாத்திரையில் பங்கேற்றுள்ள ராகுல் காந்தியுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்று ஒரே வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பீகாரில் பல லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதை கண்டித்து வாக்குரிமை அதிகார யாத்திரையை ராகுல் காந்தி கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நடத்தி வருகிறார். அவருக்கு ஆதரவாக முசாஃபர்பூரில் நடைபெற்ற யாத்திரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார்.
நியாயமா முறைப்படி வாக்குப்பதிவு நடந்தா பாஜக கூட்டணி தோத்துடும்னு மக்களான உங்களை வாக்களிக்க விடாம தடுக்கிறாங்க. சொந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதை விட பயங்கரவாதம் இருக்க முடியுமா? சகோதரர்கள் ராகுலும் தேஜஸ்வியும் பெறப்போற வெற்றியை தடுக்க முடியாத பாஜக கொல்லைப்புற வழியா இந்த வேலையை பார்க்குது.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த ஏவுதளத்திலிருந்து அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் ராக்கெட் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் அனைத்து பணிகளும் நிறைவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஏவுதளத்திலிருந்து ஆண்டுக்கு 25 ராக்கெட்டுகளுக்கு மேல் ஏவப்படும் என்றும் தனியார் ராக்கெட்டுகளும் இங்கு அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.